ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி நெத்தலி மீன் வச்சு ஒரு நல்ல வந்து மீன் குழம்பு செய்து காட்ட போகிறேன். அது எப்படி செய்கிறேன், அதுக்கு என்னென்ன மசாலா சேர்க்குறேன்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ கடைசியில் நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதையும் கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெத்தலி குழம்பு செய்வதற்கு எல்லா மசாலாவும் பொருட்களையும் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். முருங்கைக்காய், மாங்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து தேங்காயில் எல்லா மசாலாவும் போட்டு நான் வந்து அரைச்சி வச்சுட்டேன். நம்ம இப்போ மீனை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் எப்படி மீன் கழுவுறேன்னு சொல்லிட்டு. இந்த மீனை வந்து இது மாதிரி தலையும் அதில் சின்னதாக குடல் இருக்கும், அதையும் எடுத்துட்டு வாலையும் எடுத்துட்டு கழுவணும். இப்போ பாருங்கள், மண் பாத்திரத்தில் எல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதில் முதல்ல வந்து நான் பச்சை மிளகா சேர்க்குறேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இதில் வந்து மசாலா அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த மசாலையை சேர்க்கலாம். இந்த மசாலாவில் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, இவ்வளோ தான் அதில் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வந்து புளி எடுத்து அதை தண்ணியில் ஊற போட்டு அந்த புளி கரைசலை நான் இப்போ வந்து அந்த மீனில் வந்து சே சேர்க்குறேன். பாருங்கள், இது மாதிரி நல்லா வந்து அந்த புளி புளியை வந்து நல்லா வந்து கை வச்சு பிசைஞ்சு அதில் உள்ள சாரெல்லாம் எடுத்துடணும். எடுத்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். பாருங்கள், உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயை நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி முருங்கைக்காயை நான் இப்போ வந்து இதில் சேர்த்துட்டு குழம்பு கூட்டி அப்படியே நம்ம வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் நம்ம வந்து தூக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மீன் குழம்பு கொதிக்கிற மாதிரி வரும்போது நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மூடி வச்சாச்சு. மூடி வச்சதுக்கு அப்புறமா இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி ஸ்டேஜ் அளவுக்கு வந்து வெந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம இந்த ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்குது. இது மாதிரி நம்ம வந்து இடையில வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்படி கம்மியாக இருந்துன்னா நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை வந்து நான் சேர்க்குறேன். மாங்காயை அந்த மாங்காய் கொட்டையோடு சேர்க்குறேன். நீங்கள் மீன் குழம்புல மாங்காய் கொட்டையோடு போட்டு போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா வெந்துட்டு மீன். இப்போ வந்து கடைசியாக வந்து கருவேப்பிலையும் போட்டு நம்ம வந்து இறக்கி வச்சு சோ சோறு கூட சாப்பிட வேண்டியதான். இந்த மாதிரி நெத்தலி மீன் கிடச்சுன்னா நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதை கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கிளை உண்டு ஆனால் இலை இல்லை, அது என்ன? இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என் சேனலை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.